நம்ம சரிகமப சீனியர்ஸ் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய ஃபைனலிஸ்ட்டை செலக்ட் பண்றதுக்காக இந்த வாரம் ரோட் டு Finale Round நடக்குது. இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் இதுல எவ்வளவோ காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்திருந்தாலும் இந்த வாரம் நடந்த ரவுண்ட்ல தான் இருக்கிறதுலே ரொம்பவே அதிகமான ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க. இந்த ரோட் டு Finale அன்பிளக்ட் ரவுண்டுக்கு Goat படக்குழுவை சேர்ந்த Yuvan சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு மற்றும் பிரேம்ஜி அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், அதை தொடர்ந்து Jayam Ravi மற்றும் பிரதர்ஸ் படக்குழுவை சேர்ந்த விடிவி கணேஷ் அவர்களும் சிறப்பு விருந்தினராகவும், கூடவே ரொம்பவே பிரபலமான மியூசிஷியனான ஸ்டீஃபன் தேவசி அவர்களும் ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருக்காங்க. இந்த ரோட் டு Finale ரவுண்ட்ல நம்ம சரிகமப போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு எப்படியாவது ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா ஆகணுன்றதுக்காக அவரோட இசையில சூப்பரான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஆட்டோ டிரைவரான veerapandi அவர்கள் பாடின இரண்டு பாடல்களுமே செம்ம சூப்பரா இருந்தது. இதை பார்த்த எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க சரத் அவர்களும் இந்த வாரம் ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருக்காரு. நம்ம சரிகமப சீனியர்ஸ் போரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த சீசனோட இந்த சீசன் மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் சாதாரண பாமர மக்கள் இருக்க ஏழை திறமையான பாடகர்களும் இதுல இசை தெரிந்த பாடகர்களோட சாம சூப்பரா போட்டி போட்டு பாடி அசத்திட்டு வராங்க. அப்படி இந்த சீசனுடைய ஆரம்பத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்களோட தொடங்கின நம்ம சரிகமப இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதுல பனிரெண்டு போட்டியாளர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த வாரம் நடந்த ரோட் டு Finale ரவுண்ட்ல செம்ம சூப்பரா பாடி அசத்தி எப்படியாவது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ஏழை திறமையான பாடகரும் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான veerapandi அவர்கள் இந்த வாரத்தினுடைய ரோட் டு Finale ரவுண்ட்ல நாடோடி பாட்டுக்காரன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா மற்றும் சுஷிலாமா பாடிய ஆகாய தாமரை என்ற பாடலை எடுத்து அது செம்ம சூப்பரமான முருக பாடி அசத்தியிருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுல குறிப்பா Yuvan சங்கர் ராஜா மற்றும் வெங்கட் பிரபு அவர்கள் எல்லாம் ரொம்பவே புல்லரிச்சு போச்சு, அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கீங்கன்னு சொல்லி நம்ம veerapandi அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு நம்ம veerapandi அவர்கள் அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச இசை ஞானி இளையராஜாவுடைய மகனான Yuvan ஐ கூப்பிட்டு அவரை மேடையிலே வாசிக்க சொல்லி அவருடைய இசையில அவருடைய தந்தையான இளையராஜா அவர்கள் பாடிய அறியாத வயசுன்ற பாடலை எடுத்து அப்படியே சூப்பரா ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த Yuvan அவர்கள் உண்மையிலேயே உங்களுக்கு அசாத்தியமான திறமை இருக்கு, நீங்க பாடுறதை கேட்கும் போது அப்படியே மக்களோட ரொம்பவே கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதன் பிறகு இதுல இருக்க இன்னொரு முக்கிய போட்டியாளராகவும் மக்களுக்கு ரொம்ப பிடித்த போட்டியாளராகவும் இருக்க சரத் அவர்கள் இதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த Jayam Ravi முன்னிலையில காதல் தேசம் படத்துல இசைப்பியல் ஏ ரஹ்மானுடைய இசையில உன்னிகிருஷ்ணன் அவர்கள் பாடிய ஓ வெண்ணிலான்ற அற்புதமான மெலடி பாடலை எடுத்து ரொம்பவே மாணவர்கள் சூப்பரா பாடியிருந்தாரு. இந்த பெர்ஃபார்மன்ஸையும் அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. இந்த ரோட் டு Finale அன்பிளக்ட பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸுமே வேற லெவல்ல இருந்தது. இவங்க மேலும் ஃபைனலிஸ்ட் ஆகி நிறைய சாதிக்கணுன்றதுக்காக எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமப சீனியர்ஸ் போர்ல இந்த வாரம் அந்த ரோட் டு Finale ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்கள்ல யாரு முதல் ஃபைனலிஸ்டா வரணும் நீங்க நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.